தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நேற்றைய தினம் முடிவடைந்தது. இதில் வழக்கம் போல விஜய் குறைவான நேரம் பேசினார். ஆதவ் அர்ஜுனா அதிரடியாக பேசியதுதான் தற்பொழுது அரசியலில் விவாத பொருளாக மாறியுள்ளது. இரண்டு கட்சிகளிடையே தான் போட்டி என விஜய் பதிவு செய்தார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் விஜய் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதன் பிற்பாடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சென்னை அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் விஜயின் அரசியல் நகர்வில் மாற்றம் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பொதுக்குழுவில் அப்படி எந்த ஒரு மாற்றமும் தோன்றவில்லை. விஜயும் வழக்கம் போல சினிமாவில் வசனம் பேசுவது போலவே பேசிவிட்டு சென்றார். கூட்டத்தில் தவெக தலைமையில் தான் கூட்டணி என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மிக பிரம்மாண்டமாக நடந்த இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் நடக்கும் பிரச்சினை குறித்து பேசவோ அல்லது தீர்மானம் நிறைவேற்றவோ இல்லை. குறிப்பாக சமீபத்தில் அமைச்சர் நேருவின் நகராட்சி துறையில் பணியிடங்கள் நியமனத்தில் பெரும் முறைகேடு நடந்ததாக பிரச்சினை பெரிதாகிய நிலையில் தமிழக அரசின் ஊழல்களுக்கு எதிராக தீர்மானம் இல்லை. போதைப் பொருள் நடமாட்டம், மாணவர்கள் இளைஞர்கள் சீரழிவது, போதைப் பொருளால் தமிழகத்தில் பெருகும் வன்முறை, குற்ற சம்பவங்களுக்கு எதிராக தீர்மானம் இல்லை. பருவமழை வரும் நிலையில் வெள்ள பாதிப்பு குறித்தும் டெல்டாவில் 2 லட்சம் ஏக்கர் பயிர் பாதிப்பு, விவசாயிகளுக்கு உதவித்தொகை கோரியிருக்கலாம். தமிழக அரசுக்கு சவுக்கடி கொடுத்த உச்சநீதிமன்ற cbi விசாரணை தீர்ப்பும் அதற்கு வரவேற்பும் உழைத்தவர்களுக்கு பாராட்டும் தீர்மானமும் அதிமுக்கியம். அதற்கான தீர்மானம் இல்லை. இக்கட்டான நேரத்தில் உடன் நின்றவர்களும் உண்மை பேசி ஆதரவு தெரிவித்த எதிர்க்கட்சிகளுக்கும் விர்ச்சுவல் வாரியர்ஸுகளுக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டியிருக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் சென்று கொண்டிருக்கையில் அதற்கெல்லாம் செவி சாய்க்கவில்லை விஜய். ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா பேச்சு கவனம் பெற்றது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிகப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பதாக சொன்னாரே எங்கள் தலைவர், உங்களுக்கு நன்றி கடன் இல்லையா என பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை விஜய் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இப்போ தெரிகிறதா விஜய் யாருக்கு ஆதரவாக கட்சி துவங்கினார் என்றும்? பல முறை விஜய் திமுகவின் பி டீம் என்ற பேச்சு இப்போது உறுதியாகிறதா என்ற சந்தேகம் எதிர்க்கட்சிகளிடம் வந்துள்ளது. எதற்காக முடிந்ததை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார் ஆதவ்? விஜய் அங்கேயே ஒரு விளக்கம் கொடுத்திருக்கலாம். அதே போல 6 மாதத்திற்கு பிறகு பாரு யாரு ரவுடி என தெரியும் என பேசியது எல்லாம் திமுகவுக்கு எதிராகத்தான் ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தாலும் கரூர் சம்பவத்தின் போதே இப்படி எதிராக பேசியிருக்கலாம் என்றும் விஜய் நடித்த பிரெண்ட்ஸ் படத்தை போலவே விஜய் சேர்த்து வச்ச மொத்த பெயரையும் ஆதவ் அர்ஜுனா அவருக்கு முன்னிலையில் உடைத்து விட்டதாக கூறப்படுகிறது.